ஞாயிற்றுக்கிழமையை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு பக்தர்களின் வருகை அதிகரித்துள்ளது. விடுமுறை தினமான இன்று திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு ஏராளமான பக்தர்கள் தற்போது வருகை தந்து சுவாமி தரிசனம் மேற்கொண்டு வருகிறார்கள். இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் ஆனந்த். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ஆனந்த், திருச்செந்தூர் முருகன் கோவிலில் ஏராளமான பக்தர்கள் தற்போது வருகை தந்திருக்கும் நிலையில் பக்தர்கள் எவ்வளவு நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகிறார்கள், இது பற்றிய விவரம்.
வணக்கம் உமா. திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம் என்பதால் ஏராளமான பக்தர்கள் கடலில் புனித நீராடியதுடன் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான உலக புகழ்பெற்ற திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலானது சிறந்த பரிகார ஸ்தலமாக விளங்குவதுடன் கடற்கரையில் அமைந்திருப்பதால் சுற்றுலா ஸ்தலமாகவும் விளங்கி வருகிறது. மேலும் இங்கு திருவிழா காலங்கள் தவிர்த்து நாள்தோறும் ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வருவதுடன் விசேஷ நாட்கள் என்றால் கூடுதலாக ஏராளமான பக்தர்கள் வந்து சுவாமி தரிசனம் செய்கின்றனர். மேலும் இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினத்தை முன்னிட்டு இன்று அதிகாலை 4 மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டது. தொடர்ந்து 4:30 மணிக்கு விஸ்வரூப தீபாராதனையும் 6 மணிக்கு உதயமாத்தாண்ட அபிஷேகமும் மற்ற கால பூஜைகள் வழக்கம் போல் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம் என்பதால் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும், குறிப்பாக சென்னை, கோவை, திருப்பூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்தும், ஆந்திரா, கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு வெளி மாநிலங்களில் இருந்தும் வந்துள்ள ஏராளமான பக்தர்கள் கடலில் புனித நீராடியதுடன் நாழிக்கிணறு தீர்த்தத்திலும் புனித நீராடி நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இதன் காரணமாக பக்தர்கள் தரிசனத்திற்கு செல்லக்கூடிய பொது தரிசனம் மற்றும் கட்டண தரிசனம் உள்ளிட்ட அனைத்து வழிகளிலும் 3 மணி நேரத்திற்கு மேலாக பக்தர்கள் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். உமா.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி ஆனந்த்.